திருக்குடும்பத்தை பாதுகாத்த புனித சூசையப்பரே, உம்மை போற்றுகிறோம். இறைமகன் இயேசுவை வளர்க்கும் தந்தையாக பேறு பெற்றவரே, எங்கள் குடும்பத்தின் மீது உமது கண்ணோட்டத்தைச் செலுத்துமாறு உம்மை வேண்டுகிறோம். நீர் ஒரு அமைதியான மற்றும் பொறுமையான தந்தை, உம்மைப் போலவே நாங்களும் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் இல்லத்தின் தீய சக்திகள், பொறாமை பார்வைகள் மற்றும் தீய மனிதர்களிடமிருந்து எங்கள் குடும்பத்தை பாதுகாத்தருளும். நாங்கள் உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் உமது பாதுகாப்பு வேலி எங்களைச் சூழ்ந்திருக்கட்டும். எந்தவித விபத்துகளோ ஆபத்துகளோ எங்கள் வீட்டை நெருங்காதபடி காத்திடும். தொழிலாளர்களின் தந்தையே, எங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். வேலையில்லாமல் தவிப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கச் செய்யும். நாங்கள் செய்யும் தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் கிடைக்க உதவி செய்யும். நேர்மையான வழியில் உழைத்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றும் பலத்தை எங்களுக்கு தாரும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற பாடுபட்டவரே, எங்கள் பண கஷ்டங்களை நீர் அறிவீர். வறுமை மற்றும் கடன் சுமைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வரவு செலவு காரியங்களில் எங்களுக்கு ஞானத்தை தாரும். எங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான உணவும் உடையும் கல்வியும் குறையில்லாமல் கிடைக்க அருள் புரியும். ஒவ்வொரு குடும்பத் தலைவருக்கும் நீர் முன்மாதிரியாக இரும். குடும்பத்தை அன்போடும் பொறுமையோடும் வழிநடத்த அவர்களுக்கு ஞானத்தை தாரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் ஒற்றுமையும் நீட்டிக்கச் செய்யும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நல்ல பண்புள்ளவர்களாக வளர உமது ஆசீர்வாதம் இருக்கட்டும். உடல் நோய்களால் வாடும் உமது பிள்ளைகளுக்கு உமது பரிந்துரையால் சுகம் பெற்றுத்தாரும். முதியவர்கள் மற்றும் பலவீனமானவர்களுக்கு உமது அரவணைப்பை தாரும். மன அழுத்தத்தாலும் கவலையாலும் வாடுபவர்களுக்கு நிம்மதியை தாரும். ஆரோக்கியமான உடலையும் அமைதியான உள்ளத்தையும் எங்களுக்கு தந்தருளும். சொந்த வீடு அமைய வேண்டும் என்று ஏங்குபவர்களுக்கு உமது உதவியைச் செய்யும். தடைகள் நீங்கி ஆசீர்வாதமான ஒரு இல்லம் அமைய வழிவகை செய்யும். கட்டிக்கொண்டிருக்கும் வீடுகள் தடையின்றி முழுமையடைய உதவி செய்யும். எங்கள் இல்லம் இறைவனின் ஆசீர்வாதம் தங்கும் இடமாக இருக்கட்டும். நன்மரணத்தின் பாதுகாவலரே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு துணையாக இரும். கஷ்டங்கள் வரும்போது நாங்கள் சோர்ந்து போகாமல் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். உமது கையை பற்றி கொண்டு நாங்கள் மோட்சத்தை வந்து சேர அருள் புரியும். இறைவனுடைய ஆசீர்வாதம் எங்கள் மேல் என்றும் இருக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.